ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு 2025 புதன்கிழமை, பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, துதியை திதி, சித்த யோகம், அமிர்த யோகம், லக்னம் கன்னி லக்னத்திலே இந்த 2025ஆம் வருடம் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. புத்தாண்டு பிறந்துட்டாலே எல்லோருக்கும் ஒரு ஏக்கம், எதிர்பார்ப்பு, நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது இருக்கத்தானே செய்யும். இந்த 2025 பிறக்கப் போகிறது. இப்போ நாம் விருச்சிக ராசிக்கு இந்த புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்பாக திருவிளையாடல் புராணத்திலே 64 புராணங்களில் 33 படலங்களை பதிவிட்டு விட்டோம். இப்போ புது வருஷம் வந்தனால புது வருடம் பிறக்கப் போகும் புது வருடம் 12 ராசிகளுக்கும் என்ன என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பதிவிட்டு விட்டு மீண்டும் திருவிளையாடல் புராணத்திற்கு செல்லலாம். இப்போ இந்த 2025 புது வருடம் பிறக்கப் போகிறது. விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறது? கன்னியா லக்கணம், லக்கணத்திலே கேது, நாலாம் இடமான தனுசிலே சூரிய சந்திரர்கள், ஆறாம் இடமான கும்பத்திலே சுக்கிரனும் சனியும், ஏழாம் இட மீனத்திலே ராகு, ஒன்பதாம் இடமான ரிஷபத்திலே குரு, 11ஆம் இடமான கடகத்திலே செவ்வாய். இதுதான் 2025 பிறக்கும் பொழுது கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலனை செய்ய போகுது அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அவிட்டம் 4 பாதங்கள், கேட்டை 4 பாதங்களை உள்ளடக்கிய விருச்சிக ராசிக்கு பிறக்கப் போகும் புத்தாண்டு எல்லா பலன்களையும், எல்லா வளங்களையும், எல்லா யோகங்களையும், எல்லா அதிர்ஷ்டங்களையும் விருச்சிக ராசிக்காரங்க பெற போகிறாங்க அப்படின்னே சொல்லிடலாம். அதாவது விருச்சகம் செவ்வாயின் ஆட்சி வீடு. எண் கணிதத்திலே செவ்வாயின் எண் 9 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே 2025 கூட்டுங்கள், 2 0 2 5. இதை கூட்டினால் 9 என்ற கூட்டுத்தொகை வரும். 9 செவ்வாயின் ஆதிக்கம். விருச்சிக ராசிக்கு செவ்வாய் அதிபதி. செவ்வாயின் அதாவது நியூமராலஜி நம்பர் அப்படின்னா 9. ஆக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்கவே இந்த ஆண்டு பிறக்கிறது. யோக பலனை பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லிடலாம். உங்கள் ராசியை குரு பார்க்கறது கோடி நன்மையை தரப்போகுதுங்க. தடைப்பட்ட திருமணம் எல்லாம் தங்கு தடையில்லாமல் நடைபெறும். எதிலும் லாபமே. தொழிலில் நல்ல லாபம் பெற போகிறீங்க. தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்பவர்கள், பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த தொழிலில் நல்ல வருமானம் ஈட்டி வளமான வாழ்வு வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லிடலாம். மாணவர்கள் படிப்பில் நம்பர் 1 வர போகிறீங்க. இப்போ பின்தங்கி இருப்பீங்க, ஏற்கனவே இருந்திருப்பீங்க நம்பர் 1, இப்போ சற்று பின்தங்கி இருப்பீங்க. மீண்டும் விட்ட இடத்தை பிடிப்பதற்கு நம்பர் 1ஆக school first, college first, state first அப்படிங்கிற மாதிரியெல்லாம் முதல் ஆளாக வருவீர்கள். முதல்வனாக இரு அல்லது முதல்வனோடு இரு அப்படிம்பாங்க. நீங்கள் முதல்வனாக இருப்பீர்கள். அப்போ விருச்சிக ராசிக்கு ஒரு புது தெம்பு வரப்போகுதுங்க. மனதில் உறுதி வேண்டும் அப்படிம்பாங்க. மன உறுதி ஏற்பட்டு அதனால் ஒரு சில வீர தீர பராக்கிரம செயல்களை செய்து நல்ல பெயர் புகழ் செல்வாக்கை அடைவீர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். மன உறுதி ஏற்பட்டு எதிலும் ஏற்றம் பெறும் ராசி விருச்சிக ராசியை சொல்லிவிடலாம். புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு, அதாவது 2025 விருச்சிக ராசிக்கு யோகத்தை அள்ளி கொடுக்க போகுது அப்படின்னா அதுதான் நிஜமுங்க, அதுதான் உண்மை. எல்லா வளமும் பெற்று சுகபோக வாழ்வு வளத்தை கொடுக்கவே இந்த 2025ஆம் ஆண்டு பிறக்கிறது. தெய்வ அருள், தெய்வத்தின் அருள் கடாட்சகம் உங்கள் ராசி மீது விழுவதால், அதாவது குருவின் பார்வை விழுவதால், குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும் என்பார்கள். இறைவனின் அருள் கடாட்சகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று நீங்கள் வாழ்வில் ஒரு உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறீங்க. இந்த 2025ஆம் வருடம் செல்வச் செழிப்போடும் பெயர் புகழ் செல்வாக்கோடும் வரப்போகிறீங்க அப்படின்னே சொல்லிடலாம். ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சந்திரன் சூரியன் இருப்பது இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அல்லவா? தனம் என்றால் பணத்தை பற்றி சொல்லக்கூடியது. குடும்பத்தில் நல்ல சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடக்கும். இரண்டாம் இடத்திலே சூரிய சந்திரர்கள் இருந்தால் அது அமாவாசை யோகம் என்றும் சொல்லப்படும். அந்த இரண்டாம் இடத்திற்கு இடம் கொடுத்த குருவோ ரிஷபத்தில் போய் குரு அங்கே போய் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். குருவுக்கு 5, 7, 9ஆம் பார்வை. அப்போ ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கும் குரு 5ஆம் இடத்தை, அதாவது உங்கள் ராசிக்கு விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்தை அல்லவா பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது உபநயனஸ்தானம், லாபஸ்தானம் என்பார்கள். அதாவது தொட்டது துலங்கும், தோட்டமெல்லாம் காய்க்கும் அப்படிம்பாங்க. 11ஆம் இடத்தில் அதாவது கன்னியில் ஞானகாரகன் கேது இருந்து அவர் பார்க்கும் பார்வையும் 9ஆம் இடத்தை அல்லவா பார்க்கிறார். இறை அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு அதிபதி செவ்வாய் 9ஆம் வீட்டில் சந்திரன் வீட்டில் போய் மறைகிறார். அந்த சந்திரனும் செவ்வாயும் 6, 8 உட்காந்துருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்துரு. கடன் பிரச்சனைகள் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அடைப்பீங்க. ஒரு அஷ்டமி நாளன்று ஒரு வட்டியையோ அசலையோ கொண்டு கொடுத்தால் அந்த கடன் முழுவதுமாக விரைவாக அடைந்து அந்த கடனை அடைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ஒரு வண்டிக்காக லோன் வாங்கியிருக்கலாம், ஒரு வீட்டுக்காக லோன் வாங்கியிருக்கலாம். அதை கட்ட முடியாமல் கொஞ்சம் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பண வரவுகள் வந்து வரும். அஷ்டமி அன்னைக்கு அதை கொண்டு கட்டினீங்கன்னா மேற்கொண்டு மேற்கொண்டு பண வரவு வந்து அந்த கடனை விரைவாக அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கொடுக்கக்கூடிய ராகு, மோட்சக்காரகன் ராகு, ஞானகாரகன் கேது. ஞானகாரகனும் லாபத்தில் இறையருள் உண்டு என்று சொல்லிவிட்டேன். மோட்சக்காரகன் விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ஆம் இடம் என்பது பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த 5ஆம் இடத்தில் இருக்கும் ராகு 7ஆம் இடத்தில் இருக்கும் குருவை பார்க்கிறார். அப்போ பஞ்சமஸ்தானத்தில் இருக்கும் ராகு குருவை பார்ப்பது ஒரு யோகம் என்றே சொல்லலாம். குருவும் ராகுவும் சேர்ந்தாலோ, குரு ராகு காம்பினேஷன் ஏற்பட்டாலோ குருச்சண்டால யோகம் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த யோகம் வருவதற்கு வராமலேயே இருந்து விடலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இருந்துட்டாலும் ராகு கொடுக்கக்கூடிய கிரகம் அல்லவா, அவர் குருவை பார்ப்பது குருச்சண்டால யோகத்தையும் கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். ஞானகாரகன் கேது உங்களுக்கு பக்கபலமாக இருந்து ஏதேனும் ஒரு இடையூறுகள் பிரச்சனைகள் வந்தால் தெய்வத்தின் மூலமாக அது தீர்த்து வைக்கப்படும். உங்களுக்கு அரணாக இருந்து உங்களை காக்கக்கூடியவர் ஞானகாரகன் கேது 11ஆம் இடத்தில். அவர் 9ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னே சொல்லிட்டேன். ராகு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது தைரியம், வீரியம், பராக்கிரமம். அப்போ உங்களுடைய தைரிய வீரிய பராக்கிரமங்கள் வெளிப்பட்டு இந்த உங்களுடைய பெயர் புகழ் செல்வாக்கு இந்த உலகில் சென்றடையும். நீங்கள் இருக்கும் பகுதியில் ஒரு விஐபியை போல், வெரி இம்பார்ட்டன்ட் பர்சனை போல் வலம் வருவீர்கள். ராகு ஐந்தாம் இடத்தில் இருக்கும் ராகு அந்த மூன்றாம் இடத்தை பார்ப்பது விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு அந்த கேம் என்று சொல்வார்கள். விளையாட்டில் முதன்மையாக வந்து முதலிலேயே சொன்னேன், முதல்வனாக இரு அல்லது முதல்வனோடு இரு என்று சொன்னேன். அங்கே விளையாட்டுத்துறையில் முதலாவதாக வந்து பதக்கங்களை வெல்வீர்கள், பட்டங்களை வெல்வீர்கள். பதக்கம் மட்டுமா வரும்? பதக்கத்தின் கூடவே பணமும் அல்லவா வரும். செக்கை வாங்கி போட்டு பேங்கில் போட்டு மாற்றி அந்த பணத்தை எண்ணி எண்ணி நல்ல முறையில் செலவு செய்வீர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து ராசிக்கு 10ஆம் இடமான சூரியன் ரெண்டாம் இடத்துல போய் தனுசுல போய் உட்கார்ந்துருக்கிறார். ஜம்முன்னு. சூரியன் ஒளிமிக்க கிரகம் அல்லவா? சூரியனிடமிருந்து தான் சந்திரனும் மற்ற கிரகங்களும் ஒளியை வாங்கி பிரதிபலிக்கிறார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். நவக்கிரக நாயகன், சப்தபரி நாயகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தனுசுலே குருவின் வீட்டிலே அமர்ந்து அந்த குருவோ லக்கணத்தையும் பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு குரு பார்க்க கோடி தோஷங்கள் விலகும். குரு அந்த ராசியை பார்ப்பது, விருச்சிக ராசியை பார்ப்பது, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் ஒரு நல்ல யோகமான வருடம். நல்லதை செய்ய போகிறார் அப்படின்னே சொல்லிடலாம். அதை குரு கொடுக்க வருகிறார். அதை பெறுவதற்கு நீங்கள் தயாராக இருங்கள். குருவிற்கும் ராகுவிற்கும் கேதுவிற்கும் சிறந்த பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். செய்து கொண்டால் உங்கள் வீட்டில் சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடந்தேறும். தோரணங்கள் கட்ட, வாழை மரம் கட்ட, பந்தல் போட்டு சுபமங்கல நிகழ்ச்சிகள் இனிதே இல்லத்தில் நடைபெறும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் இதுவரையில் பெல் பட்டனை கிளிக் பண்ணலைன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.